إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الناس أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. وقال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். அவனின் சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட வந்த அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமக்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், ஷுஹதாக்கள் மீதும், நல்லோர்கள் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மேலும் பாலஸ்தீன மக்கள் மீது இறைவனுடைய கருணை அதிக அதிகமாக இறங்கட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஏறத்தாழ 8 மாதங்களுக்கு மேலாக பாலஸ்தீன மக்கள் துன்புறுத்தப்பட்டு வருகின்றார்கள். இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் அந்த விஷயத்தில் நாம் உறுதியாக இருக்கின்றோமா என்று பார்த்தால் சற்று கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம், நம்மை நோக்கி ஹஜ் என்கின்ற ஒரு புனித நாள் நம்மை அடைய இருக்கின்றது. அந்த ஹஜ்ஜில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் ஒரு தனிநபர் மாற்றம். அவர் இந்த இஸ்லாத்திற்காக தியாகத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை இந்த ஹஜ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றது. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பாலஸ்தீன மக்களிடத்தில் பார்க்கலாம். அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக பார்க்கலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக அந்த சின்ன குழந்தைகளை பார்க்கலாம். மேலும் தியாக பெண்மணி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பாலஸ்தீன மக்களிடத்தில் நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் அந்த இன படுகொலைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலைமையிலும் அவர்கள் அந்த ஈமானில் பலம் இழக்காமல் ஹஜ்ஜி எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஈமானில் உறுதியை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள். அந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் கண் முன்னாடி பார்க்கும் பொழுது இந்த ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டால் நம்மளுடைய ஈமான் எந்த அளவிற்கு இருக்கும், நம்மளுடைய ஈமான் ஆடிவிடுமே என்கின்ற ஒரு அச்சம் தான் நமக்கு ஏற்படும்.
அப்படி ஒரு நிலைமையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அபிஷியலாக அட்டாக் செய்யக்கூடிய ஒரு நிலையாக இந்த 8 மாதங்கள் மேலாக ஆகிவிட்டது. இதற்கு முன்பு பல வருடங்கள் அடித்தார்கள். அப்படி இருந்தும் அந்த மக்களிடத்தில் எந்த ஒரு நிலை குலையாமையை நம்மால் பார்க்க முடியவில்லை. மாறாக ஈமானில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். வரக்கூடிய ஹஜ்ஜை அவர்களுக்கு வல்ல ரஹ்மான் மென்மேலும் அதிகமாக சிறப்புக்குரியதாக ஆக்கி தருவானாக. அந்த ஒரு கண்ணோட்டத்தோடு நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை நீங்கள் பாருங்கள். ஹஜ்ஜி நம்மை வந்து அடைவதற்கு இன்னும் சிறிது காலம் தான் இருக்கின்றது. இந்த ஹஜ்ஜை குறித்து வல்ல ரஹ்மான் அதிக அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து இந்த குர்ஆனில் பேசியிருக்கின்றான். எப்படி என்றால் 6 அத்தியாயங்களில் 32 வசனங்களில் 24 தலைப்பின் கீழ் அல்லாஹ் தாலா குர்ஆனில் பேசுகின்றான். மேலும் 89வது அத்தியாயத்தில் 2வது வசனத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான், வலயாலின் அஷ்ர், அந்த 10 நாட்களின் மீது சத்தியமாக என்று ஒரு 10 நாட்களை சத்தியமிட்டு இறைவன் கூறுகின்றான் என்றால் அது எவ்வளவு மகத்துவமான ஒரு நாளாக இருக்கும். இதனை குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த 10 நாட்கள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்களை குறிக்கின்றது, முதல் 10 நாட்களை குறிக்கின்றது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் மட்டும்தான், அவர்கள் இந்த மாதத்தில் அவர்கள் மட்டும்தான் சோதிக்கப்பட்டார்களா என்று பார்த்தால் ஒருபோதும் இல்லை. அது மட்டும் இல்லை, மேலும் இந்த மாதத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் இறக்கி வைக்கப்பட்டது. மேலும் உம்மத்தே முஹம்மதியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உம்மத் மறுமை நாள் வரை நீடிக்கும் என்கின்ற வாக்கும் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் தாலா குறிப்பிட்டான், வாக்களித்தான். மேலும் நீங்கள் பார்க்கலாம், இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த மாதம் ஏன் இவ்வளவு சிறப்புக்குரியதாக இருக்கின்றது என்றால், இந்த மாதத்தில் தான் இபாதத்துகளினுடைய தாய் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த 5 தூண்கள் இந்த மாதத்தில் தான் ஒன்று கூடுகின்றன. இந்த மாதத்தில் தவிர வேற ஏனைய மாதங்களில் இந்த ஒரு நிலைமை ஒருபோதும் இருக்காது. அதனால் இந்த ஹஜ் மிகவும் முக்கியத்துவமாக இஸ்லாம் கருதுகின்றது என்று கூறுகின்றார்கள். ஒரு கலிமா சொன்னவர் இந்த மாதத்தில் தொழுக முடியும், நோன்பு வைக்க முடியும், சதக்கா கொடுக்க முடியும், குறிப்பாக ஹஜ் இந்த மாதத்தில் தான் செய்ய முடியும். இந்த 5 விஷயமும் இந்த மாதத்தில் ஒன்று கூடக்கூடியதாக இருக்கின்றதால் தான் இந்த மாதம் மிகவும் முக்கியத்துவமாக இன்னும் கூடுதலாக இருக்கின்றது என்று இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். நாம் அதிக அதிகமாக ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் என்று நாம் படித்து வந்திருப்போம். ஆனால் அது எல்லாம் சிறு விஷயங்கள் மட்டும்தான். ஆனால் ஹஜ்ஜி தரக்கூடிய படிப்பினையை நாம் எடுத்தால் எப்படி 31 அடியில் ஜம்ஜம் கிணறில் தண்ணி சுரந்து கொண்டே இருக்கின்றதோ அதே போல் நீங்கள் ஹஜ்ஜினுடைய பாடத்தை படித்தால் அதிக அதிகமான படிப்பினைகள் நமக்கு தந்து கொண்டே இருக்கும் மறுமை நாள் வரை. அப்படி ஒரு அழகான ஒரு பாடத்தை நமக்கு ஹஜ்ஜி நமக்கு கற்றுத் தருகின்றது. இந்த அளவிற்கு ஏன் முக்கியம், இந்த அளவிற்கு ஏன் மகத்துவம் இறைவன் இந்த ஹஜ்ஜை குறித்து குறிப்பிடுகின்றான் என்று நாம் சற்று பார்க்க வேண்டும். இறைவன் ஒரு வரலாறை கொடுக்கின்றான் என்றால் அதற்கு மிகவும் முக்கியமான காரணம் அதில் இருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும் என்கின்ற ஒரே விஷயம்தான். ஒரு மிகப்பெரிய அறிஞர் கூறுவார், இந்த வரலாற்றை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ஒரு காரில் நாம் செல்கின்றோம் என்றால் நமக்கு இலக்கு நேராக இருக்கக்கூடிய பாதை, பின்னாடி இருக்கக்கூடிய சில செயல்கள் நமக்கு சைடு மிரரில் தெரியும். ஏனென்றால் நாம் நேராக செல்வதற்கு பின்னாடி ஏதேனும் தடை இருக்கின்றதா என்று பார்ப்பதற்காக அந்த சைடு மிரர் இருக்கும். அதை நாம் பார்த்துவிட்டு நம் இலக்கை நோக்கி ஓடுவோம். அதே போல்தான் வரலாறும், நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி ஓட வேண்டும், அதற்கு சில விஷயங்கள் தடையாக இருக்கும், அதனை நீங்கள் வரலாற்று மூலியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனில் நமக்கு வரலாறுகளை எடுத்து வைக்கின்றான் என்று அந்த அறிஞர் குறிப்பிடுவார். இப்படி இருக்கையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை குர்ஆன் சொல்லக்கூடிய ஒளியில் நாம் சற்று மேலோட்டமாக பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது சிறு சிறு விஷயங்களை மட்டும் நாம் அவர்களிடத்தில் படிப்பினையாக எடுக்கக்கூடாது. அதை மட்டும் நாம் எடுக்கக்கூடாது, மாறாக அவர்களுடைய முழு வாழ்வை எடுக்க வேண்டும். ஒரு சின்ன சம்பவம் சொல்வார்கள். ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசர் கூறினார், இந்த மாளிகையில் இருக்கக்கூடிய விஷயம் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், யார் யார் எதை எடுக்கின்றாரோ அது அவருக்கு என்று கூறினாராம். உடனே அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அங்கு இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வைடூரியம் அனைத்தையும் எடுத்தார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் அந்த அரசரையே எடுத்து விட்டார், தூக்கி விட்டார். ஏனென்றால் அவர் யோசித்தார், அந்த அரசரை நாம் தூக்கிவிட்டால் இந்த சாம்ராஜ்யமே நமக்கு கிடைத்துவிடும் என்கின்ற ஒரே காரணத்தினால். அதே போல்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சிறு சிறு பகுதியாக எடுக்காமல் அவர்களையே நம்முடைய வாழ்க்கை வரலாற்றை அவர்களே ஒரு முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் 6வது அத்தியாயத்தில் 4வது வசனத்தில் கூறுகின்றான், வகத் கானத் லக்கும் உஸ்வத்துல் ஹஸனா ஃபி இப்ராஹீம் வல்லதீன மாஹு. சின்னமாக இப்ராஹிம் அவர்களிடத்திலும் அவர்களுடைய தோழர்களிடத்திலும் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அவர்களையே நாம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்க்கை மொத்தமாக அவர்கள் என்ன செய்தார்களோ அதே போல் நாம் செய்ய வேண்டும். தவிர மாறாக குறிப்பிட்ட விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இறைவன் ஒருபோதும் கூறவில்லை. அவர்களுடைய முழு வாழ்வு எப்படி அமைந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய முழு வாழ்க்கையை நாம் சற்று யோசித்து பார்த்தால், சற்று அதை ஆராய்ந்து பார்த்தால், ஒரு விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக இருக்கின்றோம் என்பது புரிய வரும். அந்த ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த ரோல் மாடலை நாம் கவனித்தால், முதலில் அந்த ரோல் மாடல் சொல்லக்கூடிய விஷயம், இருக்கக்கூடிய அனைத்து திசையும் விட இறைவனின் திசையை முன்னோக்கி சென்றது, அதற்கு முன்னுரிமை கொடுத்தது. ஒரு மனித வாழ்வை நீங்கள் எடுத்துக்கொண்டால் சில தொடர்புகளிலேயே முடிந்துவிடும். தன்னுடைய குடும்பத்தோடு தொடர்பு, தன்னுடைய நாட்டோடு தொடர்பு, தன்னுடைய சமூகத்தோடு தொடர்பு, தன்னுடைய உறவினர்களோடு தொடர்பு என்று மனித வாழ்வு இப்படி அமைந்த ஒரு தொடர்பால் அமைந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். இந்த விஷயத்திற்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காமல், இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கேட்காமல் இறைவனின் திசையின் பக்கம் நோக்கி ஓடினார். இதனை தான் குர்ஆன் கூறுகின்றது 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில், இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா துஅத்தூன மின் தூனில்லாஹ், உங்களை விட்டும் நாங்கள் விலகிவிட்டோம், அல்லாஹ்வை அன்றி நீங்கள் வணங்கி கொண்டிருக்கவற்றை விட்டும் நாங்கள் விலகிவிட்டோம், வ கஃபர்னா பிக்கும், மேலும் உங்களை நிராகரித்து விட்டோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கின்றான். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செயல்கள், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சிந்தனைகளை விட்டும் முற்றிலுமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை நோக்கி இறைவனை பணிந்தவராக வாழ்ந்தார்கள். இந்த ஒரு விஷயத்தில் நாம் முழுக்க முழுக்க கவனம் செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். மேலும் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தால், இறைவனிடத்தில் இருந்து ஒரு கட்டளை வருகின்றது என்றால் அந்த கட்டளையை உடனே செவிமடுப்பவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். மேலும் நீங்கள் பார்க்கலாம், ஒரு தனி மனிதராக அவர்கள் மாறிய பின்பு இந்த சமூகத்தின் அளவு அவர்கள் யோசிக்க ஆரம்பித்தார்கள், சமூகத்தின் மீது அக்கறை வைத்தார்கள். அதனால்தான் முதல் ஆலயம் காபாவை கட்டிய பிறகு அவர்கள் கேட்ட துவாவை நீங்கள் பாருங்கள் சற்று. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, இறைவா எங்கள் இருவரையும் முஸ்லிம்களாக உனக்கு கீழ்ப்படிந்து வாழ்பவராக மாற்றுவாயாக. வ மின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்த லக, மேலும் எனக்கு பின்பு இருக்கக்கூடிய சமூகத்தை உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் முஸ்லிம்களாக தோற்றுவிப்பாயாக யா அல்லாஹ் என்கின்ற ஒரு பிரார்த்தனை. தன்னுடைய வாழ்வை மட்டும் அவர்கள் பார்த்துவிட்டு செல்லவில்லை. இன்று பல பேர் சொல்லக்கூடிய என்னுடைய கபருக்கு நான் தேடிக்கிறேன். அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒருபோதும் இருக்கவில்லை. மாறாக சமூகத்தின் அளவு அவர்கள் யோசித்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நாம் நோட் பண்ணி சொல்லலாம். எவ்வாறாக என்றால், அவர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்தார்கள். இறைவனை பணிந்து வாழ வேண்டும் என்கின்ற இலக்கு. அந்த இலக்கிற்காக தொடர்ந்து தொய்வில்லாமல் பயணித்துக் கொண்டே இருந்தார்கள். அது மேலோங்குவதற்காக பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இஸ்லாம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு முழு வடிவம் நமக்கு கிடைக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் தாலா அவர்களை முன்மாதிரியாக இருக்க சொல்லியிருக்கின்றான். இந்த ஒரு விஷயத்தை வைத்து, வந்த அம்சங்களை வைத்து ஒரு வார்த்தையோடு நாம் ஒப்பிட முடியும். இயக்கம், அந்த ஒரு வார்த்தைக்கு டெஃபினேஷன் கொடுக்கின்றார்கள், விளக்கம் தருகின்றார்கள். முதல் அம்சம், அந்த ஒரு வார்த்தைக்கு இலக்கு என்று ஒன்று இருக்க வேண்டும். அடுத்ததாக அது கூட்டாக செயல்பட வேண்டும். அடுத்ததாக தொடர்ந்து அது இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறான வார்த்தைகளுக்கு தான் இயக்கம் என்கின்ற பெயர். அதற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கின்றது. சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஒப்பிட்டு பாருங்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஜமாத் இல்லை என்றால் இஸ்லாமே இல்லை என்று சொன்னார்கள். அந்த ஒரு விஷயம் நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்மாதிரியின் மூலியமாக நமக்கு ஒப்பிட முடிகின்றது. ஆனால் இந்த விஷயத்தில் நாம் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கவனக்குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவும் ஏதோ ஒரு விஷயத்தில் பலஸ்தீன மக்களை தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஒரு விஷயத்தை நாம் யோசித்து பார்த்தால் இதுக்கும் அதற்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு பயணம் என்று சொல்வார்கள். அந்த பயணத்தில் ஒரு பயணம் நாம் மேற்கொள்ளும் பொழுதே ஒரு தலைவரை நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஒரு பயணத்திற்கே ஒரு தலைவர் வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்வே ஒரு பயணம். இதற்கு நாம் தலைமை கீழே இல்லை என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சொல்லிற்கான மரியாதை எங்கே? அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நாம் பின்பற்றுபவர்களாக இருக்கின்றோமா என்று பார்த்தால் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தில் நாம் கவனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வாறாக தான் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய முன்மாதிரியை நாம் எடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வல்ல ரஹ்மான் நமக்கு உதவுவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகத் கானத் லக்கும் உஸ்வத்துல் ஹஸனா ஃபீ இப்ராஹீம் வல்லதீன மாஹு. பாரக்கல்லாஹு லி வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ திக்ருல் ஹகீம். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹு லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.